இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்க, மாணவர்கள் இவங்கெல்லாம் அதிகமாக செல்ஃபோன்லேயே நேரத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது எல்லார்ட்டையுமே உள்ள கம்ப்ளைண்ட்டு. பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல அப்படி தான் இருக்குது. அப்போ இதுக்கு மாற்று என்ன, ஆல்டர்னேட் என்ன அப்படின்னு யோசிக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேறு வேலை கொடுத்தோம்னா, அதாவது அதே நேர அவங்களுக்கு வந்து பிடிச்ச வேலையாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஆல்டர்னேட் வேலையை கொடுத்தோம்னா நிச்சயமாக செல்ஃபோனுடைய பயன்பாடு குறையும். இதுக்கு நல்ல உதாரணம் நம்முடைய டியூஷன் ஆசிரியை சைதலி ஃபாத்திமா அவர்கள் தங்க இந்த ஹாஃப் இயர்லி லீவில் பிள்ளைங்க வந்து இந்த இதை ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ராஜெக்ட் என்னன்னு சொன்னால் 4th standard science புக்கில் வந்திருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தை நீங்கள் ப்ராஜெக்ட் ஆகி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது யாழினி செஞ்ச ப்ராஜெக்ட்டு. இது ஆதில், இது அன்சிகா, ஆசிஃப், சைதலி ஃபாத்திமா, ஸ்ரீஹரிணி. இந்த மாணவர்கள் செஞ்சுட்டு வந்த ப்ராஜெக்ட்டு அதை பற்றிய விளக்கத்தை நம்முடைய சகோதரர் ஹபீபுர் ரஹ்மான் அவர்கள் இப்பொழுது அந்த பிள்ளைங்களுக்கு விளக்கி கூறுகிறார்கள். அதை நம்ம இப்போ பார்ப்போம்.
இதை வந்து உங்களுக்கு எதுக்காக செய்ய சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா ஃபஸ்ட்டு? ஏன்னா இது உங்கள் பாட புத்தகத்தில் 4வது வகுப்பு பாட புத்தகத்தில் இதை கொடுத்துருக்காங்க. மின்னணு கழிவுகள். மின்னணு கழிவுகள்னா என்ன? Electronic waste. So நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? கம்ப்யூட்டர், லேப்டாப், டிவி யூஸ் பண்ணி அது கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம்? தூக்கி குப்பையில் போட்டுறோம். அது என்ன ஆகுது? நம்முடைய சுற்றுச்சூழலை பாதிக்குது. சுற்றுச்சூழலை வந்து நிறைய விஷயங்கள் பாதிக்குது. சுற்றுச்சூழலை எதெல்லாம் பாதிக்குது?
Plastic bottle, plastic
Plastic bottle, plastic cover, வேற.
cover, plastic cover, plastic
so plastic பொதுவாக எல்லா விதமான பிளாஸ்டிக்குமே என்ன செய்யுது? சுற்றுப்புற சூழலை பாதிக்குது. அதே மாதிரி இந்த எலக்ட்ரானிக் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து பாதிச்சு என்ன ஆகுதுன்னா மனுஷ குலத்துக்கே அது தீங்கு விளைவிக்குது. அதனால தான் இது என்ன எப்படி போட்டிருக்காங்க, எந்த மாதிரி போட்டிருக்காங்க உங்க பாட புத்தகத்தில்? அரக்கன் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ படிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு இனிமேல் தான் வரும் இல்லையா?
இன்னைக்கு தான் எங்களுக்கு இந்த lesson.
Okay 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 okay. So இதில் வந்து ஒரு அரக்கனோட வடிவத்தில் உருவாக்கப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கு. ஏன் அது அரக்கன்னு போட்டிருக்கு அப்படின்னா கெடுதல் செய்யக்கூடியவன் அவன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம மின்னணு கழிவுகள், இந்த எலக்ட்ரானிக் வேஸ்டேஜை வந்து வெளியே போட்டால் நமக்கு என்ன, இது நல்லதா கெட்டதா?
கெட்டது.
கெட்டது. ஸோ அப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு சொல்யூஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் குப்பையில் போட்டுறாம என்ன பண்ணுங்க, ரீசைக்கிள் பண்ணுங்க. அதாவது மறுசுழற்சி. அதை வேற விதத்தில் ஏதாவது ஒரு பொருளாக வடிவமைச்சு அது குப்பையில் போய் சேராம வீடுகள்லையோ அல்லது மக்கள் பயன்படுத்துகிற ஒரு பொருளாகவோ அதை மாற்றுங்க.
உதாரணமாக அந்த பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு இல்லையா, அதில் வந்து மண் இதெல்லாம் அடைச்சி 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 நிறைய பிளாஸ்டிக் பாட்டில் சேர்த்து ஒருத்தர் என்ன பண்ணார், வீடே கட்டிட்டார்
ஓகே, நீ வந்துடு. கொஞ்சம் கீழே இறக்கு.
குட்டி குட்டி பிளாஸ்டிக் பாட்டில் வச்சு.
ஆ, அப்படியே பிடிச்சிக்கோ.
ஸோ இது மாதிரி பிளாஸ்டிக்கை வந்து ரீயூஸ் பண்ணுறது, அதாவது திரும்பவும் அதை பயன்படுத்துகிற முறைகள் நிறைய பேர் பண்ணுறாங்க.
Okay
ஸோ அது மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்க, பாடப்புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த எலக்ட்ரானிக் வேஸ்ட்டை நம்ம என்ன செய்யணும், ரீயூஸ் பண்ணணும்.
okay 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 okay
நீங்கள் குப்பையில் போட்டுறாதீங்க வேஸ்ட்டாக. குப்பையில் போட்டால் தான் என்ன ஆகுது,
அது வந்து கெடுதல்.
கெடுதலை என்னது, அதுக்கு பேர் என்னது, பொல்யூஷன்,
okay.
பொல்யூஷன்.
மாசுபடுறது, சூழ்நிலை, சுற்றுப்புற சூழ்நிலை மாசடைதல்.
Onion ரோபோட்டா?
சரியா? அப்போ மறுசுழற்சி, அதாவது ரீசைக்கிளிங் பண்ணுங்க அப்படின்னு புரிஞ்சுதா?
டே, ரோபோட், ரோபோட்டில் கூட ஆனியனா?
இப்போ எதுக்காக இது அரக்கன் வடிவத்தில் செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னு, ரைட்? இது வந்து மின்னணு கழிவுகளுடைய ஒரு அரக்கன் வடிவத்தில் செய்ய சொல்லியிருக்காங்க.